அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
மத்தேயு ஒன்பது எட்டு. கடவுளை போற்றி புகழ்ந்தனர். ஆண்டவரே, உம்மை புகழ்வது நல்லது, உமது பெயரை பாடுவது நல்லது. நீர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன். கோடான கோடி வானதூதர்கள் புனிதர்கள் எந்நாளும் உம்மை நோக்கி கனம் பண்ணிக்கொண்டே உள்ளனர். அந்த துதிகளோடு நாமும் இணைந்து ஆண்டவரை புகழ்ந்து நன்றி கூறுவோம். ஆண்டவர் இயேசு எப்பொழுதெல்லாம் தன் தந்தையை புகழ்ந்து போற்றிக் கொண்டு நன்றி செலுத்தி கொண்டே இருந்தார். அவருடைய வழிநடத்திலே தன் பணியை எப்பொழுதுமே செய்தார். மிக முக்கியமான புதுமைகள் நடக்கிற பொழுது தந்தையை நோக்கி ஜெபித்து நன்றி கூறி பின்னர் அந்த புதுமையை செய்தார். ஐந்தப்பம் இரண்டு மீன், வானத்தை அன்னார்ந்து பார்த்து நன்றி கூறி பிட்டு கொடுத்தார். தன்னுடைய போதனை வாழ்வில் தான் செய்கிற ஒவ்வொரு வல்ல செயல்களிலும் தன் தந்தை இதயத்திலிருந்து வருகிறது என்பதை உணர்த்தினார். அதனால் தான் மக்கள் அனைவரும் அவரது அதிசயமான நிகழ்வுகளை கண்டவுடன் கடவுளை போற்றி புகழ்ந்தனர். இதில் ஆண்டவர் இயேசுவுக்கு இரட்டிப்பான ஒரு மகிழ்ச்சி. தெய்வமே, எங்கள் வாழ்க்கையிலும் அனுதினமும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நீர் கொடுக்கும் உயிர் மூச்சு மாபெரும் அது இரக்கம். உமக்கு நன்றி செலுத்த நேரமே போதாதையா. நன்றி கூறும் பொழுதெல்லாம் ஆசீருக்கு மேல் ஆசீரை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். நன்றி இயேசுவே என்று உரைக்கும் பொழுது ஒரு மன அமைதி, நிம்மதி எங்களுக்கு கிடைக்கின்றது. எந்த நிலையிலும் நன்றி கூறும் பிள்ளைகளாய், நன்றியோடு வாழும் பிள்ளைகளாய் இருக்க அருள்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.